சிவபெருமான் மற்றும் பாஸ்மாசுரன். இமயமலையில் பாஸ்மாசுரன் என்ற ராட்சசன் இருந்தான். அவன் சிவபெருமானை மகிழ்விக்க பல ஆண்டுகளாக தியானத்தில் இருந்தான். அவனது பக்தியால் மனம் மகிழ்ந்த சிவன் அவன் முன் தோன்றி அவனிடம் ஒரு விருப்பத்தை கேட்கிறார். புத்திசாலியான பஸ்மாசுரன், ஆண்டவரே, என் வலது கையால் நான் தொட்டதெல்லாம் உடனே சாம்பலாகிவிடும் வரம் கொடுங்கள் என்று கேட்கிறான். ராட்சசனின் தீய எண்ணத்தை உணராமல் சிவன் வரம் அளிக்கிறார். பஸ்மாசுரன் சிவனை சாம்பலாக்கி உச்ச சக்தியை பெற இறைவனிடமே வரத்தை சோதிக்க எண்ணுகிறான். அவர் சிவனை துரத்தினாலும் விஷ்ணு பகவான் இதைக் கண்டு சிவனை ராட்சசனிடமிருந்து காப்பாற்ற முடிவு செய்கிறார். விஷ்ணு மோகினி என்ற அழகிய பெண்ணாக மாறி பாஸ்மாசுரன் முன் தோன்றுகிறார். அவளது வசீகரிக்கும் அழகு அவனை அவளிடம் விழ வைக்கிறது. மோகினி அவனைப் போல் நடனமாடி அவளை தோற்கடிக்க முடிந்தால் அவனை திருமணம் செய்து கொள்வதாக கூறுகிறாள். பாஸ்மாசுரன் ஏலனுடன் மோகினியின் ஒவ்வொரு அடியையும் ஒப்புக்கொண்டு பின்பற்றுகிறார். அவனது தன்னம்பிக்கை அதிகரித்துக் கொண்டே போக, மோகினி தன் வலது கையை தன் தலையில் வைத்து ஒரு படி செய்கிறாள். அதீத நம்பிக்கை கொண்ட ராட்சசன் தன் வரத்தை மறந்துவிட்டு தன் வலது கையை அவன் தலையில் வைக்கிறான். உடனே சாம்பலாக மாறுகிறார். சிவபெருமான் நடராஜா என்றும் அழைக்கப்படுகிறார். இது சமஸ்கிருதத்தில் நாடகத்தின் இறைவன் என்பதாகும். இந்த வடிவத்தில் அவர் காஸ்மிக் நடன கலைஞராக சித்தரிக்கப்படுகிறார் மற்றும் உலோகம் அல்லது கல்லில் குறிப்பிடப்படுகிறார்.